மேடையில் பேசுமாறு அழைக்கிறேன்.
தம்பிக்கு வா,
சார், தம்பி ஒரு விஷ் பண்ணுறேன் சார். தம்பி ஒரு விஷ் பண்ணுறேன்.
தம்பிக்கு வா. நீங்க அருமையா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சார். இல்ல சார், கடைசியில் சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
வாடா ஸ்ரீ சாய்.
தம்பி ரொம்ப நன்றி. என்ன சொன்னாரு? வருங்கால இன்ஜினியர், யூபிலேயே இன்ஜினியர் இருந்துருவேன். சம்சாரத்தையும் மின்சாரத்தையும் ஒப்பிட்டு பேசியிருக்க. சாக்கடிக்கும்ல, ரெண்டுமே சாக்கடிக்கும். தம்பி வாடா.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா காலைல? நம்ம உயிர் வாழ்றதுக்கு முக்கியமான ஒரு 4 விஷயங்கள் தேவை. அது என்ன சொல்லுங்க, யாருக்கா தெரியுங்களா? ஓகே, சாப்பாடு ஒண்ணு. இன்னொன்னு தண்ணி சாப்பாட்டுலயே வந்துடும். ஓகே, அது இயற்கை. நல்ல துணி, ஓகேங்களா? நல்ல சாப்பாடு, குடி இருக்கிறதுக்கு நல்ல வீடு. இது 3 போதும் இல்ல, இன்னொன்னு தேவையில்லைல்ல? கரெக்ட். மின்சாரம். மின்சாரம் வந்து உங்க நல்ல நண்பன், கரெக்டா? ஆனா அது தப்பா பயன்படுத்துனீங்கன்னா உங்களோட யமன். மின்சாரம்ன்றது ஒரு நல்ல நண்பன், அது தப்பா பயன்படுத்தினா நல்ல யமன். ஓகேங்களா? ரொம்ப முக்கியம் மின்சாரம்ன்றது, ரொம்ப முக்கியம். நிறைய ஆக்சிடென்ட்ஸ் எதனால நடக்குதுன்னா இந்த மின்சாரம் கவனக்குறைவுனால நடக்கிறதா. வாண்டடா உங்களை போய் அந்த மின்சாரம் வந்து உங்களை தாக்கணுன்ற எண்ணம் மின்சாரத்துக்கு கிடையாது. மெயினா நீங்க போய் வாண்டடா அதை தொட்டீங்கன்னா ஷாக் அடிக்கிற, நம்ம சார் சொன்ன மாதிரி ஷாக் அடிக்கிறது அது எல்லாமே மின்சாரத்தினால இதாகிறதுனாலதான். நீங்க வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். உங்க வீட்டுல நிறைய பேருக்கு அந்த எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் பத்தி தெரியுமா? யாருக்காவது தெரியுங்களா எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் பத்தி? அயன் பாக்ஸ் இதெல்லாம் போடுவோம்ல, அதுல எத்தனை இது மாட்டலாம்? Iron box, mobile phone charger, வேற என்னென்ன மாட்டலாம் அதுல? அதுல 4 தான் மாட்ட முடியும். ஓகேங்களா? 5 ஓவர்லோட் பண்றது அது மாதிரிலாம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? வீட்டுக்கு போனீங்கன்னா அது மாதிரி இருந்தா உங்களோட அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க, இது மாதிரி இதுல 4னா 4 தான்ப்பா பிக்ஸ் பண்ணணும், 5 ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. என்ன ஆகும் 5 ஃபிக்ஸ் பண்ணா அப்படின்னு அவங்களுக்கு விளக்கம் கொடுங்க. என்ன ஆகும்னா ஓவர்லோட் ஆகி ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? மெயினா இப்ப சார் சொன்ன மாதிரி நீங்க போய் ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போனோடனே லைன்மேனோட நம்பரை எழுதி வீட்டுல ஒட்டுங்க. ரொம்ப முக்கியம். எதுக்காக ஒட்டணும்?
இபி நம்பர், எமர்ஜென்சி நம்பர்லாம் எதுக்காக வீட்டில் ஒட்டணும்? இப்போ நாங்கள் இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி கான்டாக்ட் நம்பர்னு எல்லா நம்பரையும் ஒட்டி வச்சிருப்போம், முக்கியமான நம்பர்ஸ் எல்லாமே. அது எதுக்காக வீட்டில் ஒட்டணும்? நம்ம திடீர்னு பதட்டத்துல இருப்போம். ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா திடீர்னு பதட்டத்துல இருப்போம். கரெக்டா? அந்த டைம்ல யாரு கூப்பிடணும் ஏது என்னன்னு தெரியாது. அந்த டைம்ல விலை மதிப்பற்ற உயிர் போறது கூட வாய்ப்புகள் இருக்கு. திடீர்னு அவங்க கூப்பிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களை காப்பாத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி வீட்டுக்கு போனோடனே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், நீங்க சுவிட்ச் பாக்ஸ்ல அதிகமா லோட் பண்ணக்கூடாதுன்றத விஷயத்த உங்களுக்கு தெரிஞ்சவங்க, வீட்டு பக்கத்துல இருக்கவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி கொடுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்தது என்ன பண்ணணும், எமர்ஜென்சி நம்பர், பக்கத்துல இருக்க lineman number, ambulance number, police station number எல்லாமே எழுதி பக்கத்துல ஹால்ல டிவி பக்கத்துல ஒட்டி வைங்க. ஒட்டி வைக்கலாமா? கண்டிப்பா ஒட்டி வைங்க. ஏன்னா நீங்க ஸ்கூலுக்கு வந்துருவீங்க. சப்போஸ் உங்க வீட்டு பக்கத்துல யாருக்காவது மாதிரி ஒரு ஆபத்து நடக்குது அப்படின்னா அவங்க யாருக்கு என்ன பண்றதுன்றது தெரியாது. கரெக்டுங்களா? நீங்க இங்க ட்ரைனிங் எடுக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும்ன்றது எல்லாம் சொல்றாங்க, உங்களுக்கு தெரியும். அங்க பக்கத்துல இருக்கவங்களுக்கு தெரியுமா? அதனால உங்களால ஒரு உயிர் காப்பாற்றப்படுது. ஓகேங்களா? நீங்க ஒரு சின்ன ஒரு 10 நிமிஷம் பண்ற வேலைனால ஒரு உயிர் வந்து காப்பாற்றப்படுது. அதே மாதிரி வீட்டுல வந்து சுவிட்ச் ஆன் பண்ணிட்டே போயிடலாமா? ஒரு அயன் பாக்ஸ் ஆன் இது பண்றீங்க, சுவிட்ச் ஆன் பண்ணிட்டே போயிடலாமா? அதை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் வரணும். ஓகேங்களா? மெயினா எதுக்காகனா ஹீட். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஹீட் சோர்ஸ் இருக்கு. அது என்ன ஆகும், திடீர்னு அது ஆன்ல இருக்குன்னு சொல்லி நினைச்சிருப்பாங்க. என்ன ஆகும், யாரா போய் தொடுவாங்க, கை சுட்டும், தீ காயங்கள் ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்கு. அதான்.